18 வருஷம் ஐபிஎல்ல ஆர்சிபிக்காக மோஸ்ட் ரன் அடிச்ச பிளேயர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியலனா கவலையப்படாதீங்க. வாங்க இந்த வீடியோல போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபிஃப்த் பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா ஆலிஸ் மேக்ஸ்வெல் தான் இருக்காரு. மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா 49 மேட்ச் விளாண்டு 1666 ரன் ஸ்கோர் பண்ணிக்கிறாரு. ஃபோர்த் பிளேஸ்ல முன்னாள் சிஎஸ்கே ஆர்சிபி பிளேயர் ஃபேப் டுப்ளெசிஸ் தான் இருக்காரு. ஃபேப் பார்த்தீங்கன்னா 46 மேட்ச் விளாண்டு 1636 ரன்ஸ் வரைக்கும் ஸ்கோர் பண்ணிக்கிறாரு. தேர்ட் பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்ஸ் பாஸ் கிறிஸ் கேல் தான் இருக்காரு. கிறிஸ் கேல் பார்த்தீங்கன்னா 85 மேட்ச் விளாண்டு 3163 ரன் ஸ்கோர் பண்ணிக்கிறாரு. கிறிஸ் கேல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. செகண்ட் பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா மிஸ்டர் 360 அழைக்கப்படும் ஏபிடி தான் இருக்காரு. ஏபிடி பார்த்தீங்கன்னா 156 மேட்ச் விளாண்டு 4491 ரன் ஸ்கோர் பண்ணிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் the king Kohli Virat Kohli தான் இருக்காரு. விராட் கோலி பார்த்தீங்கன்னா 251 மேட்ச் விளாண்டு 5650 ரன்ஸ் வரைக்கும் ஸ்கோர் பண்ணிக்கிறாரு. விராட் கோலி ஃபேன்ஸ் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.